Taste Daily. Taste the Daily.
Madurai மாவட்டம் திருமங்கலம் தற்காலிக பேருந்து நிலையம் சேரும் சகதியுமாக இருப்பதை கண்டித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் தலைமையில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. திருமங்கலம் தெற்கு தெருவில் உள்ள தற்காலிக பேருந்து நிலையம் லேசான மழைக்கே சேரும் சகதியுமாக மாறிவிடுவதால் பயணிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகின்றனர். இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் விடிய அரசு நடவடிக்கை எடுக்காததால் இதனை கண்டித்து அதிமுக சார்பில் நாற்று நடும் போராட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் பங்கேற்ற தர்ணா போராட்டம் நடைபெற்றது. அரை மணி நேரத்திற்கும் மேலாக சாலையில் அமர்ந்து ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தால் அதிகார வர்க்கம் ஆட்டம் கண்டு உடனடியாக அங்கு சீரமைக்கும் பணியை தொடங்கியது.
பேருந்து நிலையம் காணவில்லை, காணவில்லை. இந்தா இருக்கு ஜிஓ. பேருந்து நிலையம் காணவில்லை. இந்தா இருக்கு ஜிஓ. பேருந்து நிலையம் காணவில்லை. இது பேருந்து நிலையமா? இது பேருந்து நிலையமா? பேருந்து நிலையமா? எங்கே போச்சு, எங்கே போச்சு? திருமங்கலம் பேருந்து நிலையம் எங்கே போச்சு, எங்கே போச்சு? போராட்டத்தை தீவிரமாக எடுப்பதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்வோம். இந்த மூன்று கோரிக்கை, புதிய பேருந்து நிலையம் வரணும், எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது கொடுத்த இந்த புதிய பேருந்து நிலையம், இந்த அரசாணையை அவர்கள் செயல்படுத்தணும், பழைய பேருந்து நிலையத்தை உடனடியாக சீர்படுத்த வேண்டும், இந்த தற்காலிக பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்ற வகையிலே கொடுக்கணும்.